கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னென்னா, இந்த உலகம் வந்து, இந்த உலகத்தில் ஸ்டார் உண்டு, ஸ்டார், சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சினிமா நடிகர்கள் இருப்பாங்க. அடுத்தால பிரபலமான நடிகர்கள் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு பொது வெளிக்கு வரும்போது கூட்டம் கூடுவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க வந்து ஸ்டார், உலகத்தின் ஸ்டார்கள். அரசியல் அதிக தலைவர்கள் வந்து அவங்க தலைமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்க ஸ்டாராக இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை செய்வாங்க. அதே மாதிரி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய தூதர்கள் ஸ்டார் யாருன்னு சொன்னால் கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துடைய தூதர்கள். இந்த தூதர்கள் யார் என்று சொன்னால் அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர்கள் தான் தூதர்கள். அப்புறம் இதுக்கு தலைமை யாருன்னா வந்து சபை. இதுதான் தலைமை. இதை வந்து யார் தரிசனம் ஆவிக்குள்ளாய் பார்த்தாருன்னா யோவான், கர்த்தருடைய இயேசுநாதருடைய தூதன். அவர் வந்து பத்மு தீவில் இருக்கும் பொழுது அவர் பார்த்துருக்காரு, பார்த்து எழுதினார் எபேசி சபைக்கு. சபைக்கு எழுதுறதுக்கு முன்னாடி இதை பார்த்தாரு. கையில் 7 நட்சத்திரங்கள், சுற்றி குத்து விளக்கு இப்படி இருக்கிறதை பார்த்தாரு. குத்து விளக்குக்கு அர்த்தம் சபை. வந்து அவருடைய கையில் உள்ளது ஸ்டார், 7 நட்சத்திரங்கள் வந்து தூதர்கள் அப்படின்னு அவர் பார்த்து ஜனங்க நம்மளுக்கெல்லாம் வெளிப்படுத்தினார். எபேசி சபைக்கு எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அவர் எபேசி சபைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 2:1, எபேசி சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்கிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிற நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டு இருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தை நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய், உன் பேரில் எனக்கு குறையுண்டு அப்படின்னு எபேசு சபைக்கு அவர் எழுதுகிறாரு. கண்டதையும் பார்த்ததையும் உண்மை சம்பவத்தை அவர் எழுதுகிறாரு. அது மட்டும் இல்லை, அதே எபேசி சபைக்கு என்ன சொல்கிறாருன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 2:5, 2:6, ரெண்டாவது வசனம், ரெண்டாவது அதிகாரம் 6வது வசனம், நான் வெறுக்கிற நிர்கொலாய் மதஸ்தாரின் கிரியைகளையும் நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு அப்படின்னு சொல்கிற. இப்படி நிற்குலாய் மதஸ்தார்கள் வந்து உன்னிடத்தில் உண்டு. அப்போஸ்தலர் அல்லாதவர்களையும் அப்போஸ்தலராக இருக்கிற காரியத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். இந்த நிர்குலாய் மதஸ்தார்கள் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் என்று யாரை சொல்லுகிறார் என்று நான் உங்களுக்கு என்னோடு பேசின கர்த்தரின் வார்த்தையை உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். என்ன வெளிப்படுத்தினார்னா, நீங்கள் பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசி 38:1 அந்த நாளில் வந்து எசேக்கியா ராஜா வந்து வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அப்போது என்ன ஆச்சுன்னா, ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாட்ட வந்து உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று வெளிப்படுத்திட்டு போயிட்டாப்புல. அப்போ அங்கே எசேக்கியா என்ன செய்கிறார்னா, சுவர்புறமாக திரும்பி கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்ன என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். அப்போ மிகவும் அழுத உடனே அப்பொழுது ஏசாயாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவரை வந்து திரும்ப வந்து எசேக்கியாவை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்கள் 15 வருடம் கூட்டி கொடுப்பேன் என்று அவங்க வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையை மறுபடியும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, இந்த இடத்துல பாருங்க, இங்கே வந்து அவர் ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அவர் வந்து அழலை, கண்ணீர் விடலை. யார் கண்ணீர் விட்டார்னா, எசேக்கியா இருக்கார் பாருங்க, அவர் ராஜா, அவர் தான் வந்து கண்ணீர் விட்டு செவருப்புறமாக அழுதார். இதை என்ன கர்த்தர் சொல்ற, இவங்க தான் வந்து நிற்கொலாய் மதஸ்தார்கள். என்னன்னா, கண்ணீர் விடணுங்க. ஒரு அப்போஸ்தலன் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி என்றால் வியாதிஸ்தரை பார்த்து கண்ணீர் விடணும். அப்பந்தான் வந்து கர்த்தர் வந்து அந்த நேரத்தில் வார்த்தையை கொடுப்பார். அவர் எசேக்கியா வந்து ஏதோ நல்ல மனுஷனாக இருந்ததுனால, அவர் செஞ்ச காரியங்கள் நல்ல காரியமாக இருந்ததுனால கண்ணீர் விட்டு செவருபுறமாக அழுதுருக்கிறார். இதை வந்து இப்போ உள்ள அப்போஸ்தலர்கள், நம்முடைய தேவனுடைய கர்த்தருடைய ஊழியக்காரங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. இவங்க தான் உண்மையான வந்து அப்போஸ்தலர். இந்த அப்போஸ்தலர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க பாருங்க கண்ணில். இதுதாங்க நிர்கோலாய் மதஸ்தாருடைய கொள்கைகள் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அவருடைய போதனை என்று என்னோடு பேசினார். அதனால தான் சபை நடுவே நிற்கும் பொழுது எனக்கெல்லாம் என்னை போல ஆத்துமநேசர் உருவாக்கின விசுவாசிகளுக்கு, என்னை போல உள்ளவர்களுக்கு சபை நடுவே மட்டும்தான் வந்து கண்ணீர் வரும் தார தாரையாக. நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. வீட்டு காரியமோ, யார் இறந்தாலும், என்னது இழந்தாலும், சொத்து, இந்த உலகத்தின் காரியங்கள் நடந்தாலும் என் கண்ணீரில் கண்ணீர் இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஆனால் என் கண்ணில் கண்ணீர் வருது சபை நடுவே மட்டும். வியாதிஸ்தர்கள் சபைக்காக மட்டும்தான் கண்ணீர் வரக்கூடிய காரியத்தை 14 வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த காரியம்தான் வந்து இதைத்தான் இந்த ஆண்டவர் இந்த இடத்துல என்னோடு உங்களோடும் பேசி கொண்டு இருக்கிறார். கண்ணீர் வடிக்கணும். இல்லைன்னா வந்து கண்ணீர் வடிக்கலைன்னா வியாதிஸ்தர் கண்ணீர் வடிப்பாங்க. இது வந்து குணமாகக்கூடிய காரியங்கள் அல்ல, மரணத்துக்கு எதுவாக மாறிவிடும். அப்போஸ்தலராக இருந்த ஊழியம் வந்து கண்ணீர் வடிக்கணும், ஊழியர்கள் கண்ணீர் வடிக்கணும், அங்கே வழி நடத்துகிறவர்கள் விசுவாசிகள் கண்ணீர் வடிக்கணும். இதைத்தான் போட்டிருக்கிறார்கள். ஆமேன். கடைபிடிங்க, கண்ணீர் வடிங்க, வியாதிஸ்தர்களுக்காக குணமாகக்கூடிய வல்லமையை கொடுங்க. ஆமேன். அல்லேலுயா, அல்லேலுயா.